அலை மாகடல் நிலம் வானில் உன் அணி மாளிகை ரதமே, அவை ஏறிடும் விதமே உனது அதிகாரம் நிறுவுவாய். கொலை வாளினை எழலா மிக கொடியோர் செயல் அறவே. குகைவாள் ஒரு புலியே உயர் குணமேவிய தமிழா.
அனைவருக்கும் வணக்கம். புதுக்கோட்டையில் பாஜக சார்பில் நடைபெற்ற ஒரு மாநாட்டில் மத்திய உள்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் கலந்து கொண்டு உரையாற்றியிருந்தார். இவர் தன்னுடைய உரையை துவங்குவதற்கு முன்பு ஒரு மொழிபெயர்ப்பாளரை அழைத்து தான் இந்தியில் பேசுவதை தமிழில் மொழிபெயர்க்குமாறு கூறிவிட்டு உரையாற்றியிருந்தார். சொந்த நாட்டில் தன்னாட்டு மக்களிடம் உரையாற்றுவதற்கு ஒரு மொழிபெயர்ப்பாளரை வைத்து உரையாற்றுகின்ற கொடுமை இந்த இந்திய நாட்டை தவிர வேறு எந்த நாட்டிலும் நடைபெறாது. என் மொழி தெரியாதவர் எனக்கு பிரதமர், என் மொழி தெரியாதவர் எனக்கு உள்துறை அமைச்சர், என் மொழி தெரியாதவர் பாதுகாப்புத்துறை அமைச்சர். இப்படிப்பட்ட நாட்டினுடைய குடிமகன் என்று சொல்லிக் கொள்வதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். தமிழ் தொன்மையான மொழி, அந்த மொழியில் என்னால் பேச முடியவில்லை, அதற்காக தமிழ்நாட்டு மக்கள் என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று தமிழ் மொழியின் மீது பாசம் கொண்டவர் போல் ஒரு மன்னிப்பு நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்கிறார் மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் அவர்கள். தமிழ்நாட்டு மக்களிடம் ஓட்டு பிச்சை கேட்கின்ற பொழுதுதான் தெரிகிறதா தமிழ் மொழியினுடைய தொன்மை? டெல்லியில் புதிதாக கட்டப்பட்ட பாராளுமன்ற கட்டிடத்தில் சமஸ்கிருதத்திற்கும் இந்திக்கும் ஆங்கிலத்திற்கும் கல்வெட்டு இடம்பெற்றிருந்த பொழுது உலகத்தினுடைய மூத்த மொழி, தொன்மையான மொழி தமிழ் புறக்கணிக்கப்பட்டிருந்தது. அப்போது தெரியவில்லையா தமிழ் மொழியினுடைய தொன்மை? தமிழ்நாட்டு மக்களிடம் ஓட்டு பிச்சை கேட்கின்ற பொழுது மட்டும்தான் தமிழ் தமிழனுடைய தொன்மை உங்களுக்கு தெரிகிறதா? வழக்கொழிந்து போன சமஸ்கிருதம், அதனை மீட்டுருவாக்கம் செய்வதற்கு பல கோடி ரூபாய் நீங்கள் ஒதுக்கீடு செய்தீர்கள், அப்போது தெரியவில்லையா தமிழினுடைய தொன்மை? தமிழர்களுடைய வாக்கு உங்களுக்கு இனிக்கிறது, தமிழ் மொழி உங்களுக்கு கசக்கிறதா? தமிழ் மண்ணுக்கு சொந்தமான ஆழ்வார்களை வணங்குகின்றேன், தமிழ் மண்ணுக்கு சொந்தமான நாயன்மார்களை வழங்குகின்றேன் என்று பதிவு செய்கிறார் மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் அவர்கள். அப்போ ஆழ்வார்களுக்கும் நாயன்மார்களுக்கும் வடநாட்டுக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என்பதனை மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் ஒப்புக்கொள்கிறார். அப்படி இருக்க ஆழ்வார்களும் நாயன்மார்களும் வழிபட்ட திருமாலும் சிவபெருமானும் எப்படி வடநாட்டவர்களுடைய கடவுளாக மாறி இருக்கிறார்கள்? குறிப்பாக ஆரியத்தினுடைய கடவுளாக எப்படி இவர்கள் மாறினார்கள்? இது எப்படிப்பட்ட வரலாற்று திருட்டு? தமிழ் மக்களிடம் கடவுளை திருடிய கூட்டம் இந்த ஆரிய கூட்டம். திருக்குறளை பதிமூன்று இந்திய மொழிகளில் மொழிபெயர்த்தவர் நம்முடைய இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்று பதிவு செய்கிறார். திருக்குறளை இந்திய மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்வதற்கு முன்பே நாற்பதுக்கும் மேற்பட்ட உலக மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்து விட்டார்கள். உலக நாட்டவர்களுக்கு தெரிந்த திருக்குறளினுடைய தொன்மை, உலக நாட்டவருக்கு தெரிந்த தமிழினுடைய தொன்மை சொந்த நாட்டில் இருக்கின்ற உங்களுக்கு நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகுதான் தெரிந்ததா? ஐநா சபையினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய ஆண்டனியோ குட்டரஸ் அவர்கள் இந்திய நாட்டு மக்களுக்கு புத்தாண்டு நல்வாழ்த்து செய்தியினை முதல் முறையாக இந்தியில் வெளியிடுகிறார். இதனை தமிழ்நாட்டு மக்கள் கவனிக்க வேண்டும். இந்த ஆரிய கூட்டம் இந்தி மொழியை ஐநா சபை வரை கொண்டு சென்று விட்டார்கள். இங்கு நாம் நம்முடைய தமிழ் மொழியை இழந்து கொண்டிருக்கிறோம். இந்த ஆரிய கூட்டத்தை தமிழ்நாட்டில் கால் ஊன்ற வைத்து விட்டால் நம்மளுடைய மொழி அழிந்து போகும். ஆரியமும் திராவிடமும் இவர்கள் இருவரும் ஒன்றுதான். இவர்களுக்கான இலக்கு ஒன்றுதான். இவர்கள் தமிழை வைத்து பிழைப்பு நடத்துவார்கள். தேவைப்பட்டால் அந்த தமிழை பழிப்பார்கள், அழிப்பார்கள். எனவே தமிழ்நாட்டு மக்கள் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை ஆரியம் திராவிடம் வெர்சஸ் தமிழ் தேசியம் என்ற பார்வையில் அணுகி இழந்த நம் த தமிழினுடைய பெருமையை மீட்டெடுக்க இந்த தேர்தலை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.